அவ காமா சாப்பிடுறா.
அவ்வளோதான், நம்ம பாத்திரம் கழுவிட்டோம். சரி, அப்படியே கையோட சிங்கையும் கழுவிட்டோம்னா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். எப்பவுமே பாத்திரம் கழுவிட்ட உடனே நம்ம சிங்கையும் அப்படியே தேய்ச்சி விட்டோம்னு சொன்னால் நமக்கு அழுக்கும் பிடிக்காது, நீட்டாகவும் இருக்கும். ஓகே, கையை கழுவிட்டு கிச்சனை மட்டும் கொஞ்சம் லைட் ஆ லைட்டாக பெருக்கி விட்டோம்னு சொன்னால் அடுப்பு தொடச்சி கிச்சனையும் கொஞ்சம் பெருக்கி விட்டோம்னா முடிஞ்சிச்சு. ஒன்று ரெண்டு பாத்திரம்னா வச்சுட்டு நாளை காலையில் பண்ணியிருக்கலாம். காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ பாத்திரம். இது வந்து காலையில் பண்ணும்போது இன்கேஸ் நம்ம லேட்டாக எழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது சோழி. இதுலேயே பாதி டென்ஷன் ஆகிடுமா, அப்புறம் மேடத்தை கிளப்ப முடியாது. ரெண்டு நாளாக மேடம் கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டுருக்காங்க. முடிஞ்சது. ஓ
ஒரு காமெடி நடந்துச்சு.
என்னது?
இன்னைக்கு பிரெட் வாங்கிட்டு வந்தோமா, அந்த ஸ்டோர் இல்ல.
ம்
இப்ப என்னது என்ன ஸ்கூல்? என் ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, என்னமா அது?
அட்வான்டேஜ் ஸ்கூல்,
ஆ ஆ, அது இல்ல, ஆ கவர்மெண்ட் ஸ்கூலு.
கவர்மெண்ட் ஸ்கூலா?
அங்க விட்டாங்களா, ஒரு அம்மா வேகமா இருந்தாங்களா, என் ஷூ லூஸா இருந்துச்சா, புடிங்கிட்டு போயிடுச்சு.
ஆ பார்த்தீங்களா, சிங்கம் கழுவியாச்சு.
ஒரு ஷூ புடிங்கிட்டு
பார்த்தீங்களா எவ்வளோ பாத்திரங்கள். இந்த தண்ணி வந்து ஃபில்டர், ஆ ஃபில்டர் தண்ணி ஓடுதா, அதனால தான் தண்ணி ஊற்றிட்டுருக்கு.
என்னவா மலை மாதிரி அழைக்க வச்சாங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரங்க. இப்போ இது வந்து நம்ம காலையில் கழுவிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் அப்படியே லைட்டாக நம்ம இதையும் கொஞ்சம் கிச்சனை கொஞ்சம் பெருக்கி விட்டோம்னா கிச்சன் க்ளீன் ஆகிடும். ஏய், எதுக்கு இந்த சன்ஸ்கிரீன் அடிச்சா நீ ஒத்த வாங்குவேன் அப்பா வரது. இனி நான் நீ அப்பாட்ட தான் நான் சொல்லுவேன். சன்ஸ்கிரீன் இப்போ எடுத்து யூஸ் பண்ணுறது ஸ்மெல்லு வருது.
நான் அடிக்கவே இல்லையே, நான் அடிக்கல. லைட்டா லைட்டா கையில எடுத்தேன்.
பொய் சொன்னா உனக்கு அதில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, தமிழ்ல தான் சொல்லியிருக்கா எடுக்கக்கூடாதுன்னு. கையில் எடுத்தேன், காலில் எடுத்தேன், டேடி டைம் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், சீரியஸாக சொல்லிடுவேன், சரியா? மேலேயா இருக்காங்க அவங்க.
இல்ல,
ஓகே,
இது அப்படியே போட்டு போயிட்டு
கீழே போடு, கீழே போடு. சொல்லியிருக்கேன் சிலிண்டர் இது கிட்ட போடக்கூடாதுன்னு.
இல்ல இல்ல அது இது இதுதான் இதை தூக்கணும். இது எல்லாம் வேஸ்ட் தெரியுமா?
ஆ எது?
இது வேஸ்ட், இதெல்லாம் அடைஞ்சு போயிடுமே அது.
ம்
இது ஏத்தி கொஞ்ச நேரம் தான் இருக்க போறோம் மாதிரி.
பார்த்தீங்களா, கிச்சன் எல்லாம் சுத்தமாக பெருக்கியாச்சு, துணிகளெல்லாம் காய வச்சாச்சு. ஓகே, கொஞ்ச நேரம் மாடியை கூட்டிகிட்டு போக சொல்லிக்கிறான். சரியாக தான் கொஞ்ச நேரம்
ஆனா ஃபர்ஸ்ட் வாட்டி நடுவுல வைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. மாடி கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம்.
ஃபேன் ஆஃப் பண்ண வேணாமா?
ஆ இது காமிக்கணுச்சுன்னா கருப்பு கடலை நாளைக்கு லெமன் சை சாதத்துக்கு சைடு. இந்த பேடு உடஞ்சுதோ இது வீடெல்லாம் கால் எப்படி இருக்குதுன்னு வந்து அது வேறு இது பண்ணணும்.
உடையாது அம்மா.
பண்ணுற வேலை இப்போ வேலை கிடக்குது. அம்மா டைம் ஆயிடுச்சு, டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் தான் மட்டும் மாலை நிற்பேன், அதான் வந்துடுவோம் நான். டென் தேர்ட்டி ஆயிடுச்சு.
எல்லாம்
ம் சரி, நீ கிளம்பு கிளம்பு.
மூணு பயமா இருக்கு முன்னாடி.
இப்போ எதுக்கு மாடிக்கு? அப்புறம் எதுக்கு? ம்.
அம்மா.